தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக பாஜகவின் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான திரு ஹெச் ராஜா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தீவிர உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டுட்டு வரீங்க. தமிழகத்தில் ஆல்ரெடி இரண்டு திராவிட கட்சிகள் இருக்கும் பொழுது இங்கே பாஜக ஏன் வரணும்? புதியவர்கள் பாஜகவில் இணைய வேண்டிய அவசியம் என்ன?
சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை விதிகளின்படி ஒவ்வொரு உறுப்பினரும் அகில இந்திய தலைவரிலிருந்து துவங்கி ஆறு ஆண்டுக்கு ஒரு முறை தங்களுடைய உறுப்பினர் காலத்தை புதுப்பித்து கொள்ள வேண்டும், ரினியூவல். அதோடு தமிழ்நாட்டில் கட்சிக்கு இன்னும் எக்ஸ்பான்ஷனுக்கு அவசியம் இருக்குது, ஸ்கோப் இருக்குது. அதனால் புதிய உறுப்பினர்கள் சேர்த்தல் ஆகிய இரண்டுமே சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கோம்.
திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி இருக்கு. இப்போ நடிகர் விஜய் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் புதியவர்கள் போகாமல் பாஜகவுக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்குங்களா?
சி நம்முடைய பிரச்சனைகளுக்கான அணுகுமுறை தேசிய கண்ணோட்டத்தில் இருக்க வேண்டும். உள்ளூர் அபிலாஷைகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதை நிறைவேற்றுவதோடு பிரச்சனைகளுக்கான தீர்வு தேசிய கண்ணோட்டத்திலே பார்ப்பதுதான் தேசிய சிந்தனை கொண்ட வாக்காளர்கள் விரும்புகிறார்கள் மக்கள். அதனால் இப்போ வந்து நாம் அந்த தேசிய சிந்தனை இருப்பவர்களை ஒருங்கிணைக்கணும். அப்போ தான் அது இந்த பிரிவினைவாத மாநிலவாத சக்திகளுக்கு மாற்றாக இருக்க முடியும். ஒரு தேசிய கட்சி மாநில மக்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யலைன்னா நிச்சயமாக அது வளர முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு பல்வேறு திட்டங்கள் தமிழகத்திற்காக பிரத்யேகமாக கொடுக்கப்பட்டிருக்குன்னா ஏழை எளிய மக்களுக்கானது. இந்த மாதிரியான திட்டங்கள் மக்களிடம் போய் சேர்ந்து இருக்கிறது. அவர்களெல்லாம் கட்சியினுடைய உறுப்பினராக கொண்டு வரணுங்கிற அவசியம் இருக்கா இல்லையா? நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் வைக்கப்படுற மிக பொய்யான வாதமே என்ன? நாங்கள் ஒரு ரூபா கொடுத்தா எங்களுக்கு இருபத்தொம்போது பைசா திருப்பி தர்ற அப்படின்ற முழு பொய். ஏன்னா நாம் இப்போ ஜிஎஸ்டி வசூல் பண்ணுறோம். முன்ன பல்வேறு விதமான வரிகள் இருந்தது, முப்பத்தி ரெண்டு விதமான வரி. தமிழ்நாடு வர வணிக வரி, மத்திய வணிக வரி, வேட்டு, ஆக்ட்ராய், இந்த ம எக்ஸைஸ் டியூ, கலால் வரி, இந்த மாதிரியாக பல்வேறு வரிகள் இருந்தது. அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இப்போ ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரே வரி வசூலிக்கப்படுது. இதில் பிரி வரி வசூலிக்கும் பொழுதே ஐம்பது சதவீதம் மாநிலத்துக்கு போயிடுது, மீதி ஐம்பது சதவீதம் மத்திய போலுக்கு வருது. அதில் ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் பிஜேபி வந்த ஆட்சிக்கு வந்த பிறகு, மாண்பு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ, மத்திய தொகுப்புக்கு வருகின்ற நிதியை மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கு, அதுக்கு காங்கிரஸ் திமுக ஆட்சியில் இருந்தவரை ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரை முப்பத்தி ரெண்டு சதவீதம் கொடுத்தாங்க. அதை இப்பொழுது நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தியது ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன். அப்படின்னா என்ன, மத்திய அரசாங்கத்துக்கு வர்ற ஐம்பது பைசாவில் நாற்பத்தி ரெண்டு பைசான்னு சொன்னால் மொத்தத்தில் இருபத்தி ஒரு பைசா. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வரி வசூலாகிறதுல ஐம்பது பைசா ஐம்பது சதவீதம் மாநிலத்துக்கு அவுட்ரைட் போகுது ஒரு ஒரு மாநிலங்களுக்கும். அதுக்கு பிறகு மத்திய தொகுப்புக்கு வர்றது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அந்த பணத்தில், அப்படின்னா மொத்தத்தில் இருபத்தொன்று. ஆக தமிழ்நாட்டுக்கு இப்போ மாநிலத்தில் வர்ற நிதி எழுபத்தோரு ச இங்கே கலெக்ட் ஆகிறதுல எழுபத்தோரு சதவீதம் மாநிலத்துக்கு வந்துடுது. மீதி இருக்கிற இருபத்தொம்போதில் தான் இராணுவ செலவிலிருந்து ரயில்வே, ரோடு, நேஷ்னல் ஹைவேஸு, தகவல் தொடர்பு இணைப்பு, போர்ட் இணைப்பு, இது எல்லாமே யார் செய்கிறா? ஆகவே ஒரு பொய்யான பிரிவினைவாதம். அதாவது இந்த திராவிடியன் ஸ்டாக்கினுடைய குறிக்கோள் என்னவா இருக்குது? ஒரு ஃபீலிங் ஆஃப் டிப்ரைவேஷன், அதாவது நாம் வஞ்சிக்கப்பட்டோம் அப்படிங்கிற உணர்வை மக்கள் மனசில் பொய்யாகவாவது உருவாக்கி வைக்கணும். இல்லைன்னா இவர்களுடைய சித்தாந்தம் இங்கே எடுபடாது அப்படிங்கிறதுனால பொய்யை பேசுகிறாங்க. இப்போ அந்த மாதிரியான பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு வந்து சேர்ந்திருக்கு. ஆகவே இதை எடுத்து சொல்லி நம்முடைய வாக்களித்த வாக்காளர்களை உறுப்பினர்களாக ஆக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு குறிக்கோளோடு இந்த உறுப்பினர் சேர்ப்பு இயக்கம் இப்பொழுது துவங்கி நடந்து கொண்டு இருக்கு.
இந்திய அளவில் பிரதமர் மோடி அவர்களும் தமிழகத்தில் நீங்களும் முதல் உறுப்பினராக உங்களை நீங்கள் புதுப்பிச்சிட்டீங்க. இந்த மூணு மாதம் அந்த உறுப்பினர் சேர்க்கை நடைபெறும் அப்படின்னு கேள்விப்பட்டோம். இதில் உங்களுடைய ஷார்ட் டேர்ம் கோல் ஏதாவது இருக்குங்களா?
சரி, இது பிஜேபியில் உறுப்பினர் சேர்ப்பு கூட கண்டினியூயிங் ப்ராசஸ். ஆனால் இப்போது உறுப்பினர் சேர்ப்பு முடிந்த பிறகு கிளை தலைவரிலிருந்து துவங்கி கிளைக்கான கமிட்டி, அதுக்கப்புறம் ஒன்றியம் அல்லது நகருக்கான கமிட்டி, அதுக்கப்புறம் மாவட்ட கமிட்டி, அதுக்கு பிறகு மாநில கமிட்டி, இது வரைக்கும் நாம் தேர்வு செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா உறுப்பினர் புதுப்பித்த பிறகு நாம் கையாள வேண்டிய நடவடிக்கைகள். ஆகவே இந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே இந்த மூணு மாதத்தில் தான் நடக்க இருக்குது. அதை கவனிக்கணும். அன்றாடம் நடக்கின்ற அரசியல் நிகழ்வுகள், அரசாங்கத்தின் தவறுகள், இது பற்றியும் மக்களிடையே எடுத்து சென்று அவர்கள் மனதிலே ஒரு மாற்றத்தை, எழுச்சியை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இதை நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கவனிப்போம்.
உங்களுக்கு இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் சார்.
உங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்து.
வழக்கம் போலவே தமிழக முதல்வர் அவர்களும் இந்த முறையும் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை.
திராவிட முன்னேற்றக் கழகம் பேசிக்கலாகவே தமிழ் மண், தமிழ் கலாச்சாரம் இதிலிருந்து வேறுபட்டு மாறுபட்டு நிற்பவர்கள். ஏன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஈவேரா தலைமையில் திராவிட கழக முதல் மாநாடு சேலத்தில் நடக்குது. அதுக்கு தீர்மானத்தை முன்மொழிஞ்சவர் யார்? சி என் அண்ணாதுரை. அவர் அதில் என்ன சொல்கிறாரு? வெள்ளையன் வெளியேற வேண்டுமாம் காந்தியார் சொல்லுகிறார். காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறது. இதெல்லாம் ஈவேரா அண்ணாதுரையினுடைய வார்த்தைகள், என்னது இல்லை. ஆகவே வெள்ளையன் இந்த இந்தியாவை விட்டு வெளியேறினால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும். ஆகவே வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. அப்படியே வெளியேறுவதாக முடிவு செய்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும்னு. ஆகவே இந்த தமிழ் மண் சுதந்திரமாக இருக்கக்கூடாது என்று எண்ணுகின்ற சித்தாந்தத்திலிருந்து வந்தவர்கள் எப்படி தமிழகத்துக்கு ஆதரவாக இருப்பாங்க? தமிழுக்கு ஆதரவாக எப்படி இருப்பாங்க? தமிழ் கலாச்சாரம் பண்பாட்டுக்கு ஆதரவாக எப்படி இருப்பாங்க? அதனால தான் இவர்கள் தமிழ் கலாச்சாரம் பண்பாடுன்னு சொன்னால் ஹிந்து கலாச்சாரம் பண்பாடு தான் முன்னாடி வரும். ஆகவே இவர்கள் ஹிந்து பண்டிகைகளுக்கு எப்பொழுதுமே வாழ்த்து சொல்லுவதில்லை என்பதை இவர்கள் வழக்கமாக கொண்டிருக்காங்க. நீ சொல்லலைன்னா என்ன, விநாயகர் சதுர்த்தி வந்து விமரிசையாக கொண்டாடப்படாதா? மிகப்பெரிய வெற்றி இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு எதிராக இந்துக்களுக்கு என்னன்னா, எந்த தமிழகத்தில் வீதி எங்கும் ஈவேரா என்கின்ற ஹிந்து விரோதி விநாயகர் சிலைகளை உடைத்தாரோ அந்த தமிழகத்தில் இன்று வீதி எங்கும் விநாயகர் சிலை வைக்கப்பட்டு வழிபடப்படுகிறது. அதனால் இவர் வாழ்த்து சொல்லலைங்கிறத பற்றி we least father
sir. திமுக வந்து ஹிந்து விரோத அரசாங்கமாக இருந்தாங்க அப்படின்னா முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் வந்திருக்காது இல்லைங்களா?
இல்லை. அதாவது இதுக்கு பதில் இவங்களே அந்த அறநிலைத்துறையில் அட்வைசராக ஒருத்தரை போட்டிருக்காங்க, திரு சுகி சிவம்னு ஒருத்தர். அவரே சொல்கிறார், இந்த இமயமலையிலே த தாமரை மலரிலே பிறந்த முருகன் எப்படி தமிழ் கடவுள்னு சொல்கிறேன்னு. அதாவது முருகப்பெருமான் ஹிந்து கடவுள், நமக்கு தமிழ் வேறு ஹிந்து வேறுங்கிறது இல்லைங்கிறதுனால நம்ம தமிழ் கடவுள்னு சொல்கிறோம், அவ்வளவுதான். ஆகவே முருகனை பற்றி சமஸ்கிருத கவி காளிதாஸ் அவர்கள். அவர் வந்து பல்வேறு இலக்கிய பணிகள் செஞ்சிருக்கார். ரகுவம்சம், சாகுந்தலம், இந்த மாதிரியான லிட்ரரி ஒர்க்கு. ஆனால் அதுலேயே மிகப்பெரிய லிட்ரரி ஒர்க் என்ன தெரியுமா? குமார சம்பவம், குமரனின் சரித்திரம். முருகப்பெருமானை பற்றி இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் யார் சொல்லியிருக்கிறது? ஒரு சமஸ்கிருத கவி காளிதாஸ். அப்போ முருகப்பெருமான் எல்லாருக்கும் தானே, இந்துக்கள் எல்லாருக்கும் எங்கே இருந்தாலும். இப்போ டெல்லிக்கு போனால் அங்கே மலை மந்திர் ரொம்ப ப பிரசித்தியானது. அதனால் முருகப்பெருமான் இந்துக்களுக்கான கடவுள். தமிழ் மக்களை அதிகம் கொண்டாடுகிறோம் நாம், அதனால் சொல்கிறாங்க. இதை பயன்படுத்தி ஹிந்து சமுதாய மக்களிடையே வழிபாட்டு ரீதியாக பிளவு ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற சதி திட்டத்தின் வெளிப்பாடு தான் அந்த மாநாடு. அதில் வந்து அவங்க காரணம் என்ன, உதயநிதி ஸ்டாலினே இது தமிழ் பண்பாட்டு மாநாடு, இது ஒன்றும் ஆன்மீக மாநாடு இல்லை. இந்த பூனைக்குட்டி வெளில வந்துருச்சா? முருக கடவுள்னா ஆன்மீகம் தானே. நீங்கள் கடவுள்னு சொல்லும்பொழுதே அது ஆன்மீகம் தானே. ஆன்மீக மாநாடு இல்லைன்னு உங்கள் ஹையர் அப்பேரண்ட்டு சொல்கிறாரு. அதனால் இவர்கள் கோவில் பணத்தை சுரண்ட வேண்டும். நான் வந்து பழனிக்கே போயிட்டு வந்தேன் சமீபத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற மதில் சுவர் பக்காவாக நல்லா இருக்குது. ஆனால் அதை பூரா இடிச்சிட்டு புதுசாக கட்டுறாங்க, பல நூற்றுக்கணக்கான கோடி ரூபா செலவில். எதுக்கு? கோவில் பணத்தை விரயம் பண்ணணும், அப்போ தானே அதில் நீங்கள் நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் கமிஷன் எடுக்கலாம். ஆகவே இது ஒரு கொள்ளையர் கூட்டம், அவங்க பணத்தை செலவு பண்ண நடத்தியிருக்காங்க, அவ்வளோதான்.
சமீபத்தில் கட்சி தொடங்கின நடிகர் விஜய் மற்ற மத பண்டிகைகளுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை. ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து திமுகவினுடைய பி டீமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
நீங்கள் அவரோட இயல்பாகவே தமிழ்நாட்டில் ஒரு பொலிட்டிக்கல் கல்ச்சர், இவங்க என்ன நினைக்கிறாங்க, பிரிவினைவாதம் பேசினா அல்லது ஒருங்கிணைந்த இந்தியாவின் சித்தாந்தங்கள் நம்பிக்கைகள் அதுக்கு எதிராக பேசினாதான் தமிழக மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு நினச்சி இவர்கள் பேசுகிறது விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லக்கூடாது, இந்துக்களை வந்து நம்ம ஜாதி ரீதியாக பிரிக்கணும், சிறுபான்மையினரை சிறுபான்மை என்ற பேரில் அவங்களுக்குள்ளே இருக்கிற டிவிஷனை எல்லாம் நாம் ஒன்றா சேர்க்கணும், அப்படி தமிழ் மக்களை ஆளணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரியான கருத்தின் அடிப்படையில் தான் இப்பொழுது விஜயும் தமிழ் மக்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லலை. ஏன்னா ஈஸ்டருக்கு சொன்னார், கிறிஸ்மஸ்க்கு சொன்னார். இவர் கட்சி துவங்கியதுக்கப்புறம் வந்த எல்லா கிறிஸ்தவ முஸ்லீம் பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கார். ஆனால் ஹிந்துக்களுடைய விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லலை இல்லை.
அதுலேருந்து நமக்கு தெரியுது அவரோட மைண்டு செட்டு என்ன, ஹிந்து விரோதம் மைண்டு செட்டு இருக்குன்னு தெரியுது.
அதே போல் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை.
நீங்கள் பார்த்தீங்கன்னா சீமான் திடீர்னு வேல் எடுத்துக்கிட்டு திருச்செந்தூருக்கு போவார். எங்கள் பாட்டம் முருகன், முப்பாட்டம் முருகன், அதுக்கப்புறம் சிவபெருமான் முப்பாட்டனுக்கு அப்பா, இப்படியெல்லாம் பேசக்கூடியவர். ஒரு நிலை இல்லாத பேச்சு கொண்டவர். அவரை நான் இதெல்லாம் ஒரு ஸ்கீமில் எடுத்துக்கிறதே கிடையாது.
முருகனை எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க, ஆனால் விநாயகரை வந்து ஏற்றுக்காம போகிறதுக்கான காரணம் என்னவா இருக்குங்க சார்?
சரி, அதுதான் சொன்னேன், ஹிந்து மதத்தில் பிரிவினை ஏற்படுத்தணுங்கிற எண்ணம் தான். காரணம் என்ன? நீங்கள் திரு மு கருணாநிதி அவர்களே, அவர் வாதாபியிலே பிறந்தவர். அது எப்படி வாதாபியில் பிறந்தார் ஒரு ஊரில்? நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சேலத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த விநாயகர் கோவில் புதைந்து போயிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்போது சிலப்பதிகார காலத்துலேருந்தே விநாயகர் பெருமான் இருந்திருக்காரா இல்லையா வழிபாட்டில்? இவர்கள் வேண்டுமென்றே, அதாவது முருகன் யார்? திருமாலுக்கு மருகன். நீங்கள் முருகனை ஏற்றுப்பீங்க, திருமாலை ஏற்றுக்க மாட்டீங்க. முருகனுக்கு தகப்பனார் சிவபெருமான், அதை ஏற்றுக்க மாட்டீங்க. ஹிந்து நம்பிக்கைகளில் ஐதீகத்தில் நம்பிக்கை வைக்க மாட்டீங்க. அதுலேருந்தே என்ன தெரியுது? ஏதோ ஒரு உளி அதை கொடுத்து அந்த ஹிந்து யூனிட்டிங்கிற பாறையை பிளந்துடுவோம் அப்படிங்கிற எண்ணத்துக்காக தான் இவர்கள் வழிபாட்டில் தெய்வ பேதங்களை ஏற்படுத்துகிறார்கள்.
சென்னையில் இருக்கிற ஒரு அரசு பள்ளியில் ஆன்மீக கருத்துக்கள் பேசினதுக்காக மகாவிஷ்ணு என்பவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. பள்ளிகளில் ஆன்மீக கருத்துக்கள் பேசக்கூடாது சார்.
பள்ளிக்கூடத்தில் ஆன்மீகம் பேசணும். ஏன்னா நான் படிக்கிற காலத்தில் வந்து ஆதிசங்கர் அவர்களை பற்றி, ராமானுஜாச்சாரியாரை பற்றி, மத்வாச்சாரியாரை பற்றி எங்களுக்கு பாடம் இருந்தது. இவர்கள் இந்த திராவிடியன் ஸ்டாக்குங்கிற ஒழுக்கக்கேடர்கள். இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடனேயே என்ன செஞ்சாங்க? ஆத்திச்சூடியை எடுத்துட்டாங்க, நன்னெறியை எடுத்துட்டாங்க. அதெல்லாம் ஆன்மீகமா அல்லது நீதி போதனையா? நீதி போதனை. அதுவே வேண்டாம்னு நினைக்கிறாங்க. அதாவது ஆட்டையை போட விரும்புன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த கும்பல் அறம் செய்ய விரும்புங்கிறத குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குமா? சொல்லிக் கொடுக்காது. ஆகவே தீய சக்திகளின் ஆட்சியில் தீயவை தான் சொல்லிக் கொடுக்கப்படும். நான் கேட்குறேன், நீங்கள் வந்து பாட புஸ்தகத்தில் குழந்தைகளுக்கு ஈவேராவை பற்றி, கருணாநிதி பற்றி பாடம் சொல்லிக் கொடுக்கலாமா? கருணாநிதியின் வாழ்க்கை எப்படி இருந்தது, கருணாநிதி அண்ணாதுரை போன்றவர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள்னு எங்கள் ஊர் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வனவாசன் புஸ்தகம் போட்டிருக்காரே, அந்த புஸ்தகத்தை படிக்கிறவங்க ஒழுக்கமான வாழ்க்கை வாழணும்னு குழந்தைகள் நினைக்குமா?
அதனால அங்கே அரசியல் பேசலாம், ஆன்மீகம் பேசப்படாதா? ஒரு மந்திரியும் ஸ்கூலுக்கு போகப்படாதுங்கிறேன் நான். அங்கே நீ ஈவேரா பற்றி கருணாநிதி பற்றி பேசப்படாதுங்க. நான் அரசியல்வாதி பற்றி எப்படி பேசுவ குழந்தைகளுக்கு? அதோடு மட்டும் இல்லை, நான் மகேஷ் பொய்யாமொழி பள்ளி கல்வித்துறை அமைச்சரை, அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பேட்டை தாதா மாதிரி பேசுகிறார். நீ ஏரியாக்கே வந்துட்டியான். உங்கள் ஊரில் திருச்சியில் ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய பெண்கள் இருக்கிற ஹாஸ்டலில் வந்து அந்த பள்ளி தலைமை ஆசிரியருடைய மகன் செபாஸ்டின் அவன் ஐம்பது பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியிருக்கான். காவல்துறை கைது பண்ணியிருக்கான். ஆனால் இது பற்றி ஏன் திரு மகேஷ் பொய்யாமொழி பேசலை? உங்கள் பேட்டைக்குள்ள வந்திருக்கார், திருச்சிக்குள்ள. இந்த சம்பவம் நடந்தது திருச்சியில், ஏன் பேசலை? அதில் ஈடுபட்டது குற்றஞ்சாட்டப்பட்டது கிறிஸ்தவருங்கிறதுனால மகேஷ் பொய்யாமொழி வாயை திறக்கலை. இவர் பேரே மகாவிஷ்ணுன்னு இருக்கே, எப்படி மகேஷ் பொய்யாமொழி ஏற்றுப்பார்? அதனால இங்கே என்னன்னா நீங்கள் பாருங்க, அவர் ஆஸ்திரேலியாலேருந்து ட்வீட் பண்ணிட்டு தான் வர்றார். நான் இந்த ஃப்ளைட்டில் சென்னைக்கு வரேன். அவர் வரத்தை அவர் பிடிக்கிறதுக்கு ஒரு கான்ஸ்டபிள் போதாதா? நீங்கள் கேஸே போடணுன்னாலும் இந்த கேஸே நிற்காது. என்ன சொல்லி கேஸ் போடுவீங்க? அப்படி இருந்தாலும் ஒரு கான்ஸ்டபிளோ ஒரு இன்ஸ்பெக்டரோ போய் கைது பண்ணலாம். இரநூறு காவல் அதிகாரிகள், ஏடிஜிபி, டிசி, ஏசி, இந்த பயங்கரவாதியை பிடிக்கிறீங்களா? நான் கேட்குறேன், இந்த அரசாங்கமே ஒரு வன்முறை அரசாங்கம் இல்லை. ஏன்னா தாமோ அன்பரசன் ஒரு மந்திரி, அந்த தாமோ அன்பரசன் பல்லாவரத்தில் பேசும்பொழுது மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை பீஸ் பீஸாக வெட்டுவேன்னு பேசியிருக்கான். இன்னி வரை ஏன் தாமோ அன்பரசனை கைது பண்ணலை? அப்படின்னா முதலமைச்சர் தாமோ அன்பரசன் பேசினதை ஒப்புக்கொள்கிறாரா? அப்போ இந்த அரசாங்கமே ஒரு வன்முறை அரசாங்கம் இல்லையா? நாட்டுக்கு விரோதமான அரசாங்கம் இல்லையா தமிழ்நாடு அரசாங்கம்? என்ன கேவலமானவர்கள், என்ன நீங்க செய்து கொடுக்கறதுக்கு பார்க்குறீங்க மக்களுக்கு? அதனால சொல்றேன்னா ஒரு லிமிட்டோடு இருங்க. இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த யாரு அவர் சாட்டை துரைமுருகனா, அவர் ஏதோ அதிமுகவில் பல வருஷமாக பாடுற பாட்டை ஒரு பாட்டை கருணாநிதி பற்றி பாடிவிட்டார். நீங்கள் அவரை போய் கைது பண்ணீங்க. பார்த்தா லட்சக்கணக்கான பேர் காலர் டியூனாக அந்த பாட்டை போடுறான். அந்த மாதிரி நீங்கள் இப்போ இந்த மகாவிஷ்ணுவை மகா பெருமாளாவே ஆக்கிட்டீங்கிறேன்னா என்ன நடந்து? சரி, நீங்கள் கேஸே போடுங்க, நீதிமன்றத்தில் நிற்காது. ஏன்னா அவர் யாரையும் குறிப்பிட்டு பேசவில்லை.
ஒருத்தரை பார்த்து அவரோட அங்கஹீனத்தை பார்த்து இவர் பரிகாசம் பண்ணி பேசியிருந்தால் உங்கள் பேச்சு எடு, உங்கள் சார்ஜ் will stick. சொல்லலையே, யாரையும் சொல்லலையே. நல்வனி நீங்கள், நான் ஒரு விஷயத்தை பதிவு செய்யவே விரும்புகிறேன். சீதாராம் ஆரியான்னு ஒருத்தர், அவர் ஒய் I became Hindu அப்படின்னு புக்கு எழுதியிருக்கார். அவர் ஹிந்துவாக மாறினதுக்கு என்ன காரணம்னு. He was a Muslim. அவர் சொல்கிறார், நான் முஸ்லீம் மத தலைவர்கிட்ட போய் கேட்டேன். ஒருத்தர் பணக்காரனாக இருக்கார், ஒருத்தர் ஏழையாக இருக்கார், ஒருத்தர் ஆரோக்கியமாக இருக்கார், ஒருத்தர் நோயாளியாக இருக்கார், ஒருத்தர் அறிவாளியாக இருக்கார், ஒருத்தர் சர்வ முட்டாளாக இருக்கார். ஆண்டவன் படைப்பில் ஏன் இந்த வேறுபாடு அப்படின்னு, இதுக்கு என்ன காரணம்? அப்போ முஸ்லீம் மத தலைவர்கள் சொன்னாங்க, இது அல்லாவின் விருப்பம், உனக்கு அதை கொஸ்டின் பண்ண எந்த ரைட்டும் இல்லை அப்படின்னு. சரின்னு அவர் உடனே கிறிஸ்தவ பாதிரியார்கள்ட்ட போய் கேட்குறாரு. அவர்களும் சொன்னாங்க, இது வந்து கர்த்தரின் படைப்பு, அதை நாம் கொஸ்டின் பண்ண முடியாது, அவர் இஷ்டம், யாரை பணக்காரனாக படைக்கணும் ஏழையாக படைக்கணும் படைச்சிருக்கார், you have no right to question. நான் ஹிந்து மத தலைவர்கள்ட்ட, சாது சன்னியாசிகள்கிட்ட கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஆண்டவன் வந்து அவர் யாரையும் பணக்காரனாவோ ஏழையாவோலாம் படைக்கிறது இல்லை, he is just a referee. நல்வினை செய்தவன் நல்லது அடைகிறான், தீவினை செய்தவன் தீயது அடைகிறான். அதனால் அவனுடைய முற்பிறப்பின் செய்கைகள் அவனுக்கு ம மறுபிறப்பில் நல்லதாகவோ தீயதாகவோ அவனுடைய பேலன்ஸ் ஷீட்டை வச்சு அவனுக்கு கிடைக்கிறது. அப்போ அதுக்கு அவர் என்ன சொல்கிறார், this karma theory appealed to my intellect. என் அறிவுக்கு அது அப்பீலிங்காக தெரிஞ்சுது, அதனால நான் ஹிந்துவாக மாறினேன். ஆக ஹிந்து மதத்தினுடைய நம்பிக்கை. அதனால தான் வள்ளுவர் வந்து எழுமையும் ஏமாப்படை ஏழு பிறவி பற்றி பேசுகிறார். என்ன திருமூலர் பேசியிருக்கார். ஆகவே இந்த விஷயங்களை நீ நல்லது பண்ணணும், அப்போ உனக்கு மறுபிறவியில் நல்லது நடக்கும் அப்படின்னு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தா என்னையா தப்பு? ஆகவே இந்த அரசாங்கம் it's a stupid government, அதனால தான் இந்த மாதிரி செய்கிறாங்க.
எண்பது சதவீதம் இந்துக்கள் இருக்கக்கூடிய தமிழகத்துல பெரும்பாலான இடங்கள்ல விநாயகர் சிலை வைக்கிறதுல சிக்கல் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ஹிந்துக்கள் சகிச்சுக்குவோம், அதுக்கப்புறம் இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சியில் இருக்காது. நாம் எந்த தடையும் இல்லாமல் நல்ல பாதுகாப்பு பிஜேபி தலைமையிலான அரசு ஹிந்துக்களுக்கு வழங்கும்.
சார், உங்களுடைய பொன்னான நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நல்ல நன்றி.
மீண்டும் அடுத்த ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.